நானும் அவளை என் பொண்ணா தானே பாக்குறேன். என்னமோ வர்ற வரனெல்லாம் அவ தட்டி கழிச்சுட்டே இருக்கா. பரத் வேற இப்ப பட வேலையே ஆரம்பிச்சுட்டான். அது முடியிற வரைக்கும் அவங்ககிட்ட எதுவுமே மூச்சு விட முடியாது.
இன்னொரு 6 மாசம் பொறுத்திருந்து பார்ப்போம். சரி, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் அடையாறுல வாடகைக்கு வீடு இருக்குன்னு சொன்னா நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ம், பார்த்துட்டு வாங்க.
நீ போய் என் ஷர்ட் எடுத்துன்னு வா.
பகவானேன்னு இந்த வீடாவது அமையட்டும். ஏன்னா இங்க 4-5 சட்டை தொங்குறதே, எந்த சட்டை?
அந்த எல்லோ கலர் ஷர்ட்டு.
அதான் எடுத்துன்னு வரேன். என்னடி பிரியா திடீர்னு வந்து உட்காந்துருக்க? ஹாஸ்டல்ல இருந்து எப்ப வந்த? வரத்துக்கு முன்னாடி ஒரு ஃபோன் பண்ணிட்டு வர மாட்டியோ? என்னடி நான் கேள்வி கேட்டுட்டே இருக்கேன், நீ பேசாம இருக்க? லீவ் விட்டாளா?
இல்லம்மா, நோட்டீஸ் விட்டுட்டா.
நோட்டீஸ் விட்டாளா? யார் விட்டா, எதுக்கு விட்டா? கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லேண்டி.
ஹாஸ்டல் ஃபீஸ் கட்டி 2 மாசம் ஆகிறது. ஹாஸ்டல் நோட்டீஸ் போர்டில் என் பேரு போட்டு மானத்தை வாங்குறாங்க.
ஐயோ
தினமும் ஹாஸ்டல் வார்டன் ஏதோ ஜெயில் கைதி மாதிரி நிக்க வச்சு என்ன கேள்வி கேட்குறா. என்னால் அவமானம் தாங்க முடியல, அதான் வந்துட்டேன். இனிமே பணம் கட்டாம ஹாஸ்டலுக்கு போறதா இல்லை, காலேஜுக்கும் போறதா இல்லை.
ஐயோ, அப்படிலாம் சொல்லாதடி. தப்பெல்லாம் என் பேர்ல தான். குழந்தைகளை நல்லபடி படிக்க வைக்க வேண்டியது பெத்தவாளோட கடமை. உங்க அப்பா எவ்வளவோ சொன்னார், இருக்கிற பணத்தை வச்சுட்டு குழந்தைகளை நன்னா படிக்க வைப்போன்னு. நான் தான் சொந்த வீடு கட்டணும் சொந்த வீடு கட்டணும்னு கட்டிட்டு அழுதேன். இங்க பாரு, எனக்காக கொஞ்சம் பொறுத்துக்கோடி. உங்க அப்பா வந்தா இதெல்லாம் சொல்லாத. அவர் பாவம் ஏற்கனவே பேங்க் லோனு, வீட்டு அட்வான்ஸு, பல்ராம்னு ரொம்ப அப்செட்டா இருக்கார்.
என்னம்மா நீ, நேக்கு தெரியாதா? நீங்க கஷ்டப்பட்டா நேக்கும் தாம்மா வலிக்கும். அதனால தான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். நான் படிப்பை நிறுத்திட்டு ஏதாவது ஒரு வேலைக்கு போலான் இருக்கேன். அப்பாவோட பாரதியாவது குறைச்ச மாதிரி இருக்கும் இல்லையா?
இல்ல பிரியா, உன்னை சிஏ படிக்க வைக்கணுங்கிறதா அப்பாவோட ஆசை. ஒரு வாரம் பொறுத்துக்கோடி. நான் எப்படியாவது பணத்தை ரெடி பண்ணி உன்னை ஹாஸ்டலுக்கு அனுப்பி வைக்கிறேன். நீ படிக்கணும், அதான் எங்களுக்கு வேணும். அப்பா வந்து கேட்டாருன்னா நான் லீவுக்கு வந்திருக்கேன்ப்பான்னு சொல்லிடு.
சரிம்மா.
போ, போய் குளிச்சுட்டு வா, டிஃபன் எடுத்து வைக்கிறேன்.
ம்.
பகவானே, இது என்ன கொடுமை! பெத்த குழந்தைகளை படிக்க வைக்க கூட வக்கு இல்லாம போயிடுதே. இந்த கஷ்டம்லாம் என்னைக்குதான் தீருமோ ஆண்டவா.
என்ன பிரியா இங்க உட்காந்துருக்க?
அது வந்து
காலேஜுக்கு போகலையா?
இல்லை, லீவுக்கு வந்திருக்கேன்.
சரி வா, நடைய சாத்த போறேன், தரிசனம் பண்ணிக்கோ.
ம்,
வாம்மா.
பிரியா,
வாங்கக்கா.
என்ன பிரியா இது? காலேஜுக்கு போகாம இங்க வந்து உட்காந்துட்டு இருக்க?
இல்லை, காலேஜ் லீவ் விட்டுட்டாங்க, அதான்.
காலேஜ்ல லீவ் விட்டுட்டாங்களா, இல்ல நீ காலேஜே விட்டுட்டு வந்துட்டியா? நீ அம்மாவோட பேசிட்டு இருந்ததை நான் கேட்டுட்டேன் பிரியா. செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய வேண்டிய காலத்துல செய்யலைன்னா கடைசி வரைக்கும் அதை செய்ய முடியாமலே போயிடும்.
பெத்தவங்களை கஷ்டப்படுத்தாம இருக்கிறது கூட பிள்ளைங்களோட கடமை தானே. பறவை விலங்குன்னு அஞ்சறிவு படித்த ஜீவன் கூட கொஞ்ச காலத்துக்கு தானே சோறு ஊட்டுது. ஆனால் மனுஷன் மட்டும்தான் படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி வேலை வாங்கி கொடுத்து ஏன் அவங்க சாகிற வரைக்கும் ஊட்டிகிட்டே இருக்கான். என்னை பெத்தவங்களுக்கு நான் அந்த கஷ்டத்தை கொடுக்க விரும்பல.
எவ்வளோ நல்லா பேசுற பிரியா. நீ சொன்ன அந்த அஞ்சறிவு மிருகங்க கூட வயசான காலத்துல தன்னோட பெத்தவங்களெல்லாம் கவனிக்காது, ஏன் சாப்பாடு கூட போடாது. ஆனா ஆறறிவு இருக்கிற மனுஷன் மட்டும்தான் பெத்தவங்களுக்கு என்னதான் வயசானாலும் கூட இருந்து அவங்கள பாத்துக்கிட்டு நல்லபடியா கவனிச்சுப்பான். உங்க அம்மா அப்பா கஷ்டப்படுறது மட்டும்தான் உன் கண்ணுக்கு இப்ப தெரியுதே தவிர அவங்கள பாத்துக்கிறது எப்படி அப்படிங்கறது உனக்கு தெரியல. அதுக்கு நீ சொந்த கால்ல நிக்கணும். சொந்த கால்ல நிக்கணும்னா நீ முதல்ல நல்லா படிக்கணும். மருந்து கசக்குதேன்னுட்டு வியாதியை வளர விடக்கூடாது.
எனக்கும் படிக்கணும், சம்பாதிக்கணும், பெத்தவளை நல்லபடியாக பார்த்துக்கணும்னு ஆசைதான். ஆனா அவளால அது முடியாதப்போ என்ன பண்றது? என்னை யார் படிக்க வைப்பா, செலவு பண்ணுவா சொல்லுங்க?
பிரியா, நான் இருக்கேன். நான் உன்னை நல்லபடியா படிக்க வைக்கிறேன். உன் காலேஜ் ஃபீஸையும் நானே கட்டுறேன்.
நீங்களா? அதுக்கு நிறைய செலவாகும். உங்களால அது எப்படி முடியும்?
அது வந்து நான் வேலை பார்க்குற முதியோர் இல்லம் இருக்குல்ல, அதோட ஓனர் ரொம்ப ரொம்ப நல்லவர், பெரிய மனசுக்காரர். உன்ன மாதிரி நல்லா படிக்கிற, ஆனா படிக்கிறதுக்கு காசு இல்லாத நல்ல ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் உதவுறதுக்குன்னு ஒரு புது ட்ரஸ்ட் ஃபார்ம் பண்ணிருக்காரு. அவர்கிட்ட பேசி நான் உன் காலேஜ் ஃபீஸ்க்கெல்லாம் ஏற்பாடு பண்றேன், சரியா? இந்தா, இப்போதைக்கு என்கிட்ட இவ்வளவுதான் இருக்கு. இந்த பணத்தை செலவுக்கு வச்சுக்கோ. இந்தா புடி. நீ ஹாஸ்டலுக்கு போய் சேர்றதுக்குள்ள மொத்த பணத்துக்கும் நான் ஏற்பாடு பண்ணிடுறேன். ஓகே?
அம்மா கிட்ட எப்படி சொல்றதுன்னு தானே யோசிக்கிற?
ம்,
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
உங்களுக்கு எப்படி thanks சொல்றதுனே தெரியலக்கா.
ஹே சும்மா இரு. அக்காக்கெல்லாம் எதுக்கு thanks? நல்லா படிச்சு அம்மா அப்பாவை சந்தோஷமா வச்சுக்கணும்னு ஆசைப்படுற. உன் நல்ல மனசுக்கு கிடைச்ச பரிசு தான் இது. தைரியமா போ.
ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
சரி.
அத்திம்பேர் கொஞ்சம் எழுந்து கிழக்கு பக்கமா நில்லுங்க.
எதுக்குடா?
எதுக்குடாவா? கிழக்கு பக்கமா நின்னா நமஸ்காரம் பண்ண முடியும்.
டேய் என்னடா மாது இது திடீர்னு எழுந்துரு.
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க. இந்தாங்கோ பிடிங்கோ.
என்ன மாது இது?
அடுத்த ப்ராஜெக்ட்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்தா நீங்க வாடகை வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தேன்ல, அதான் உங்ககிட்ட கொடுத்தேன். அக்கா எனக்கு காஃபி சக்கரை கொஞ்சம் தூக்கலாம், எனக்கு ஒரு மாதிரி வியாதிலாம் கிடையாது.
வாடா மது. டேய், அத்திம்பேர ஒன்னும் சொல்லாம இருக்க மாட்டியே.
என்ன அத்திம்பேர், எதுக்கு இப்போ கண் கலங்குறேன்?
இல்ல மாது, நீ சொல்லும் போது ஏதோ பேச்சுக்கு தான் சொல்றேன்னு நினைச்சேன். ஆனா ஆமா, நோக்கு செலவுக்கு எதுவும் வேணாமாடா?
எனக்கு எதுக்கு அத்திம்பேர் பணம்? அப்பா ஸ்தானத்துல என்ன பாத்துக்கிறதுக்கு அத்திம்பேர் நீங்க இருக்கேள், அம்மா ஸ்தானத்துல என்ன பாக்குறதுக்கு அக்கா இருக்கா. எனக்கு ஏதாவது ஒண்ணா நீங்க என்ன கவனிச்சுக்க மாட்டேலா?
என்னன்னா அது சின்ன குழந்தையாட்டம்.
இல்லடி லக்ஷ்மி, உன் தம்பி இல்ல இல்ல என் மச்சின நினைச்சா நேக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. முதல்ல காஃபி அவனுக்கு கொடு.
இந்தா மது, இந்தாங்க ஒண்ணு.
ஃபில்டர் காஃபி சூப்பர்க்கா. காஃபி ஓகே, எனக்கு என்ன சமையல்?
ஏண்டா உங்க ப்ரொடக்ஷன் சாப்பாடு இன்னைக்கு சரியில்லையா?
அதெல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா உன் கையால சமைச்சு சாப்பிட்டு எவ்வளவு நாளாச்சு? அதுலயும் பர்டிகுலரா அந்த வத்த குழம்பு சுட்டாப்பலாம், அதை உன் கையால தாங்க சாப்பிடணும், அமிர்தம்.
இன்னைக்கு அதே சமையல் தான்டா, இருந்து சாப்பிட்டு போறியா?
அப்படியா? அப்ப இருந்து ஒரு ஃபுல் கட்டு கட்டிட்டு தான் போறேன். ரெடி பண்ணு.
என்னத்த ரெடி பண்றது, இப்பதான்டா காஃபி குடிச்சுட்டு இருக்க.
அதனால என்ன, குளிச்சா மறுபடியும் பசி எடுத்துட்டு போறது. என் வயிறு பத்தி உனக்கு தெரியாதா? ரெடி பண்ணு, ரெடி பண்ணு.
மாது இன்னும் மாறவே இல்லை.
அவன் மாறாம இருக்கிறதானா நல்லது. எப்பவும் குழந்தை மாதிரி கலகலன்னு பேசிட்டு சிரிச்சுட்டே இருக்கணும், அதானா நல்லது.
அப்பா அம்மா, இது வேற நேரம் கிட்ட நேரத்தில். ஹலோ, நான் தான் பேசுகிறேன். சொல்லு, என்ன சமாச்சாரம்? இது உடனே வரணுமா? என்னய்யா, நேற்றுக்கு ஹோட்டல்லே வரும்போதே ரொம்ப லேட்டாக போயிடுது. அதனால காலையில் லேட்டாக எழுந்தேன், அதனால லேட்டாக சாப்பிட்டேன். நல்ல சாப்பாடு, கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் 1 hour கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, வந்துடுறேன். Okay, thank you. Hey
லா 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 லா. என்ன லாலா?
என்ன மாதோ, சாப்பாடு பலமா? பாட்டெல்லாம் பலமா இருக்கே.
ஆமா, அது டெய்லி ஷூட்டிங் ஸ்பாட்ல ப்ரொடக்ஷன் சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கு இன்னைக்கு ஆத்து சாப்பாட்டுக்கு அலைஞ்சுது. இன்னைக்கு அக்கா கையால ஆத்துல வெங்காய வத்த குழம்பு சுட்ட அப்பளம் சாப்பிட்டேனா, ஷூட்டிங் வேற இல்லையா, அதான் பாட்டு அப்படியே பீறிட்டு கிளம்புறது.
சொல்ல மறந்துட்டேனே, நானும் இப்ப அக்கா கையால சாப்பிட்டு தான் வரேன். என்ன பாக்குற? இப்ப நானும் வேலைக்கு போறேனா இல்லையா? அதான்
ஓ ஆமா இல்ல, ரொம்ப நாளா நம்ம தண்ட சோறா தெரிஞ்சிட்டோம் ஓய். அதனால மரியாதை இல்லாம போற வரவெல்லாம் காரி துப்பிட்டு இருந்தான். இப்படி வேலைக்கு போகணும்னு தனியா ஒரு கௌரவம் வருது பாத்தீங்களா? ஆனாலும் நீங்க ஒரு பெரிய மனுஷன் ஓய்.
சொன்னாலும் சொல்லாட்டினாலும் வயசுலயும் உருவத்திலையும் நான் பெரிய மனுஷன் தான்.
ஐயோ, நான் அதே சொன்னேன்.
பின்ன
உங்க முதலாளி உங்களுக்கு தங்குறதுக்கு குவார்டர்ஸ் கொடுத்து உங்க அக்காக்கும் அத்தியும் பேருக்கும் ஒரு ஏசி ரூம் கொடுத்தும் கூட நீங்க நான் போக மாட்டேன் காம்பவுண்ட்ல தான் இருப்பேன்னு சொன்னேன் பாத்தீங்களா? அதுக்கு ஒரு பெரிய மனசு வேணும் ஓய். 10 பைசா சம்பாதிச்சோன்னே தேவையில்லாம பந்தா பண்ற இந்த காலத்துல இவ்வளவு நல்ல நிலைமைக்கு வந்த பிறகு கூட நீங்க மாறாத அப்படியே இருக்கேளே, அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு ஓய். உதாரணத்துக்கு இப்ப என்ன எடுத்தீங்களேன், ஏதோ வேஷ்டியும் குர்த்தாவும் போட்டுன்னு தெரிஞ்சுட்டு இருந்தேன். ஒரு சினிமால வேலை கட்ச உடனே இப்ப டி ஷர்ட்டும் ஜீன்ஸ் பேண்ட்டும் போட்டு கொஞ்சம் பந்தாவா தெரியுதுல்ல. அது கூட இல்லாம அன்னைக்கு பார்த்த மாதிரி அப்படியே இருக்கேளே, you are really great Lala.
ஆமா, இப்ப நீ எந்த படத்துல வேலை பார்க்கற?
உங்களுக்கு என்ன பிளாக் படத்துல வர அமிதாப் பச்சன் மாதிரி ஏதாவது மறதி வியாதி வந்துச்சா?
ஏ
எவ்வளவு தடவை சொல்றது, நம்ம பரத் இப்போ டைரக்டர் ஆயிட்டான், அவன் படத்துல தான் நான் வேலை செய்யறேன்.
அடே அப்படியா? கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. அவன் நல்லா பெரிய ஆளா வருவான். எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு தெரியுமா? நாளைக்கே அவன் பெரிய டைரக்டரா வந்தா அவன் கூட நான் இருந்தேன்னு சொல்லிக்கிறதுல எனக்கு எவ்வளவு பெருமை தெரியுமா?
நீங்க வேற, அது ஒரு பெருமையான விஷயம்தான். எனக்கு அதை விட என்ன தெரியுமா பெருமை, உங்களுக்கு நான் ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிறதுல தான். ஏன்னா வயசுல பெரியவளா இருக்கிறவளோட ஃப்ரெண்டா இருக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ஆனா உள்ளத்தால பெரியவளா இருக்கேள் பாருங்க, உங்களை என் ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிறதுல எனக்கு எவ்வளவு சந்தோஷமும் திருப்தியும் தெரியுமா? <laughs> லாலா லாலா குண்டாயிட்டல, பிடிக்க முடியல.
மாதவ், உன்னெல்லாம் மறக்கவே முடியாதுப்பா.